டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ஆங்கிலத்தில் சரளமாக பேச பயன்படக்கூடிய வார்த்தைகளான Have மற்றும் Has இவற்றின் பயன்களை குறித்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நன்றாக ஆங்கிலம் பேச தெரிந்தவர்கள் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் இவை. எனவே இவற்றை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். எனவே இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். இப்பொழுது நாம் நேரடியாக பாடத்துக்குள்ளே செல்லலாம். Have, has இந்த இரண்டு வார்த்தைகளுக்கும் அர்த்தம் என்னவோ ஒன்றுதான். இந்த வார்த்தைகள் எதற்காக பயன்படுகின்றன என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்த காணொலிகளிலும் சொல்லித்தர இருக்கிறோம். முதலாவது இந்த வார்த்தைகளுடைய எளிமையான அர்த்தங்களை பார்க்கலாம். பொதுவாக இந்த வார்த்தைகள் வைத்திருத்தல் என்ற அர்த்தத்தை குறிக்கிறது. Have என்று சொன்னால் ஒன்றை வைத்திருத்தல் என்ற அர்த்தத்தை கொடுக்கிறது. Has என்றாலும் அதே அர்த்தம் உண்டு. அதுவும் நிகழ்காலத்தில் இவ்விதமாக பயன்படுகின்றன. இங்கே உள்ள வாக்கியங்களை பாருங்கள். I have a book அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழில் என்னிடம் ஒரு புத்தகம் இருக்கிறது என்று பொருள். அது மாதிரி இரண்டாவது வாக்கியம், he has a house, அவனுக்கு சொந்தமாக ஒரு வீடு இருக்கிறது. சரியா, அவனிடம் ஒரு வீடு இருக்கிறது என்பதை நம்ம எப்படி சொல்கிறோம்? He has a house அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதனால் ஹேவுக்கும் ஹேஸுக்கும் அதே அர்த்தம் தான். ஆனால் ஹீ வந்தால் அதுக்கு பிறகு have வராது, Has போடணும். அடுத்தது she has blue eyes, அவளுக்கு நீல நிற கண்கள் இருக்கின்றன. அவளுடைய கண்ணினுடைய நிறம் ப்ளூ கலராக இருக்குது, நீல நிறமாக இருக்கிறது என்பது இதனுடைய பொருள். அடுத்த வாக்கியம், they have three children, அவர்களுக்கு மூன்று குழந்தைகள் இருக்கின்றன என்பது இதனுடைய பொருள். அவங்களுக்கு மூணு பிள்ளைங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும்னா ஆங்கிலத்தில் என்ன சொல்லலாம்? They have three children அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி John has a new car அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜானிடம் ஒரு புதிய கார் இருக்கிறது என்பது இதனுடைய அர்த்தம். சிலருக்கு ஒரு குழப்பம் வரலாம், எங்கெல்லாம் Has வரும் எங்கெல்லாம் have வரும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நீங்கள் இங்கே பக்கத்தில் கட்டத்தில் கொடுத்துருக்கோம், use has after he she it. Heena அவன், ஷீனா அவள், இட்டுனா அது. இந்த அவன் அவள் அது he she இட்டுக்கு பிறகு நீங்கள் Has பயன்படுத்த வேண்டும். ஒருவேளை ஒருத்தருடைய பேர் வந்தாலும் ஜான்னு வந்திருக்குது, அதுக்கு பிறகும் Has தான் பயன்படுத்தணும். ஏன்னா ஜான்ன்றது அந்த ஹீ அவன்ற கேட்டகரி, யாரோ ஒரு ஆணினுடைய பெயர்.
அல்லது ஆணை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை, that man, that boy அப்படின்னு வந்தாலும் அதுக்கு பிறகு Has பயன்படுத்த வேண்டும். ஆனால் நான் என்ற வார்த்தை வரும்போது, ஐ என்ற வார்த்தை வரும்போது கண்டிப்பாக Have தான் வரும். வி என்ற வார்த்தைக்கு பிறகு நாங்கள் அப்படின்னாலும் Have தான் வரும். யூன்ற வார்த்தைக்கு பிறகும் Have தான் வரும். மற்றவர்களை பற்றி குறிப்பிடும்போது, அதுவும் யாரோ ஒரு நபர் அல்லது ஒரு பொருளை பற்றி குறிப்பிடும்போது மாத்திரம் அதுக்கு பின்னாடி Has வரும். இதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் கூட இதை பற்றிய விவரங்கள் அடுத்து உள்ள காணொலிகளிலே உங்களுக்கு தருகிறோம். இதை கண்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நீங்கள் இந்த காணொலிக்கு லைக் கொடுங்க. இதை வந்து நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இதுவரை நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் யாவருக்கும் மீண்டுமாக என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.